சிறுவாணி ஆற்றின் குறுக்கே புதிய அணை கட்டுவதற்கான கேரள அரசின் பரிந்துரையை திருப்பி அனுப்பியது நடுவண் அரசு. மருத்துவ கழிவுகளை கொட்டுவோரை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய சட்டம் இயற்றுமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். தங்கம் விலையில் பவுனுக்கு 480 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 55,080 ரூபாய்க்கு விற்பனை. மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கில் தேவநாதனை 3 நாட்கள் காவலில் எடுத்து பொருளாதார குற்றத்தடுப்பு காவல்துறை விசாரணை. 100 நாட்களுக்கு முன்பு ஒத்திவைக்கப்பட்ட உதவி பேராசிரியர் பணிக்கான மாநில தகுதி தேர்வுகள் எப்போது நடத்தப்படும் என அன்புமணி கேள்வி. தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு வழக்கில் தொடர்புடைய வருவாய்த்துறை அதிகாரிக்கு பதவி உயர்வு அளிக்கவில்லை என ஆட்சியர் விளக்கம். அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடைபெறும் என அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் அறிவிப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே 2 ஆண் குழந்தைகள் கழுத்தை நெரித்து கொலை, கட்டட ஒப்பந்ததாரர் கைது. லெபனானில் இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதலை அடுத்து வானூர்திகளில் பேஜர் வாக்கிடாக்கி எடுத்துச் செல்ல கத்தார் அரசு தடை. அடுத்த வாரம் அமெரிக்கா செல்கிறார் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. ஜோ பைடன் மற்றும் கமலா ஹாரிஸை சந்திக்க திட்டம்.